இன்றைக்கி வந்து நம்ம மிளகு தக்காளி கீரை வச்சு சூப்பு செய்ய போகிறோம். இது வந்து மிளகு தக்காளி கீரை குட்டி குட்டி பழமாக இருக்கும். பழம் இருந்தாலும் காய் இருந்தாலும் அதில் போட்டுடலாம். ஆனால் இதில் காய் இல்லை. நல்லா கீரையை கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக வெட்டாமல் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இலை பெரிய பெரிய இலையாக இருக்கும். அந்த மாதிரி இப்படி நம்ம வந்து கிழிச்சு போட்டுக்கலாம், இல்லைன்னா வெட்டி போட்டுக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இதை சின்ன வெங்காயத்தை போட்டுக்குவோம். இது வந்து சூப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் சூப்பு செய்கிறேன். தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு அரை தக்காளி தக்காளி ஒரு அரை தக்காளிங்க. கொஞ்சம் காணும் சீரகம். இது வந்து மிளகு பொடி, தனி மிளகு பொடி. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக ஊற்றி வேக வைப்போம். நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா குழையா வேகட்டும். ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும். தண்ணி இந்த தண்ணியிலே வெந்துடும். ஒரு ரெண்டு உப்பு போடுவோம். உப்பு ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சம் போதும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெந்துக்கிட்டு வருது. இன்னும் இந்த தக்காளி இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா குழையா வேகணும். அப்போ தான் அந்த தக்காளிலையும் வெங்காயம் உள்ள சாறு வந்து உள்ளே இறங்கும் கீரையில். இப்போ கீரை வெந்துருச்சு. ஆனால் இந்த தக்காளியும் வெங்காயம் மட்டும் வேகிறதுக்காக வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ கொஞ்சங்கானு மஞ்சள் பொடி போடுவோம். லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். கீரை வந்து நல்லா அந்த மாதிரி வெந்து வந்துருச்சு, நல்லா வற்றி வந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணிலாம் ஓரளவு நல்லா வத்திருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை மட்டும் லேசாக நசுக்கி விடுவோம். வெங்காயம் அப்படியே கிடக்கு. சின்ன வெங்காயம் வெட்டி போட்டோம்ல, அது அப்படியே கிடக்கு. தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை மட்டும் நசுக்கி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து தேங்காய் பால், தேங்காயை வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம். தேங்காய் பாலை ஊற்றி அதை நம்ம சூப்பு குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். நான் அதனால தண்ணி கொஞ்சமாக ஊற்றிருந்தேன். இப்போ வந்து நல்லா புளிஞ்சு எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கிற வேண்டியதான்.
நம்ம வந்து சூப்பு செஞ்சுட்டோம். இது வந்து மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லலாம், மணத்தக்காளி கீரைன்னு சொல்லலாம். இந்த சூப்பு வந்து நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டதுனால மஞ்சள் மஞ்சள் கணக்காக இல்லாமல் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன்ல, வெள்ளையாக தெரியுது. இப்போ வந்து இதை வடிகட்டியும் குடிக்கலாம். நம்ம வடிகட்டாமல் கீரையை அப்படியே அள்ளியும் சாப்பிட்லாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம ஊற்றிக்கிடுவோம். இதை வந்து நம்ம இந்த கீரையை மட்டும் சாப்பிட்லாம் அப்படியே. இதில் வந்து கீரை வெங்காயம் இதானே கிடக்கு, நம்ம மென்று சாப்பிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். இது சூப்பை மட்டும் இப்படி அள்ளியும் குடிக்கலாம்.
Illa
இது வந்து நல்லா நமக்கு வயிற்றுல புண்ணு இருந்துச்சுன்னா புண்ணு ஆற்றும். வாயில் புண்ணு வருதுல்ல, அந்த மாதிரி புண்ணு, உடல் சூடு, இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப நல்லது. தேங்காய் பாலும் ரொம்ப நல்லது. அதனால தேங்காய் பால் ஊற்றி நான் செஞ்சுருக்கேன். தேங்காய் பால் இல்லாமல் சும்மாவும் வச்சு வைக்கலாம். இப்படி தேங்காய் பால் செஞ்சோம்னா நமக்கு வந்து இதோடைய மருத்துவ குணமும் நம்ம கிடச்சிக்கிறோம், இந்த கீரையோடைய மருத்துவ குணமும் நம்ம கிடச்சிக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம சூப்பாக வடிகட்டி டம்ளரில் ஊற்றியும் குடிக்கலாம். இந்த கீரையோடு அள்ளியும் அப்படியே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை வந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த கீரை எல்லாம் கிடைக்கிறது தான். இது வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப உடல் சூடு உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுல புண்ணு உள்ளவங்களுக்கு நல்லா சீக்கிரம் ஆறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.